வாழ போற நானே நானே
அப்படா அப்பா இல்ல அநியாய தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே நானே. குடிக்க சட்டியும் இல்ல, கட்ட சட்டையும் இல்ல, எப்படி வாழ போறேன் நானே.
நானே நானே.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த கலிங்க நாட்டுல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவே என் பேர் தான் விறகு வெட்டி வேலைங்க. என் மொண்டாட்டி பேரு வேலாயிங்க. என் மொண்டாட்டி வேலாயி இல்ல, பெரிய லோலாயி. மூணாவது தரமா கல்யாணம் பண்ணி வந்தா அந்த சனின்னு பெரியவங்க தான் சொல்லுவாங்க, முதல் வருத்து தாரம், ரெண்டாவது வருத்து வாரம், மூணாவது வருத்து வாரம்னு வாங்க. வாரத்துக்கு வந்தா எங்கன்னா ஒய்காக்கிறா, காட்டுக்கு போய் கட்டை வெட்டி வைக்கிறேன், கஞ்சி எடுத்துட்டு வாடின்னு சொல்லிட்டு வந்தோமா. போய்தோ புளிய மட்டுக்கு மேல நாலு மாறு வந்து கம்யூனிட்டி முட்டை ஆளை காணும். எங்க உட்காந்து பெருத்தான பண்ணிக்கிறாளே தெரியல. மகளை இன்னைக்கு வரட்டும், ஒரு முடிவு எடுத்துறேன். ஒண்ணு அடிக்கிறாட்டி அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவ போகணும், இல்ல எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போகணும்.
நல்லதொரு குடும்பம் புடுங்கட்டும்.
நாய் வந்து புடுங்கும். அண்ணா நான் மோசக்காரனா?
அண்ணா நான் நமஸ்காரண்ணா.
சத்தியமா நான் மோசக்காரனா?
வணக்கண்ணா. வணக்கம்.
நமஸ்காரண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கண்ணா.
பார்த்து ரொம்ப நேரம் ஆகுது.
ஆமாண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
என் தம்பி நான் காம்பவுண்ட் மேல உக்காந்துக்கிறான்.
உங்க தம்பியா?
ஏங்க சொந்த தம்பிங்க.
ஏன்னா இவ்வளவு நேரம் சொல்றது இல்லைண்ணா, நாங்க ஒன்னாதான் இருக்கிறோம்.
நீ கேட்கவே இல்லை, நானும் சொல்லவே இல்லை. ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கிறீங்க.
ஏம்பா நீ சொல்றது இல்லப்பா?
அண்ணா, நான் ஏன் அவர் தம்பின்னு உங்ககிட்ட சொல்லலை, அதுக்கு காரணம் இருக்குண்ணா.
ம் ஆ சரி.
அது அப்புறமா சொல்றேன். ஆனா ஒண்ணு, நான் ஒரே வயசுல பிறந்தங்க.
உடன்பிறப்பு
ஆமா, உடன்பிறப்பா இருக்காதான் என் மேல பாஸ் ஆகுதுங்க என் தம்பிக்கு.
என்ன சொல்ற?
எனக்கு கல்யாணம் நடந்ததே, அதுல என் தம்பிக்கு ஒரு பங்கு இருக்குதுங்க.
என்ன பங்கு?
என் கல்யாணத்துக்கு தாம்பளை பையன் என் தம்பி செலவு தான் போட்டு கொடுத்தாரு.
ஏன்னா தாம்பலன்றது தானே ஒருத்தருக்கு ஒரு மரியாதை விஷயம் தான்.
ஆமா,
நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு மரியாதை கொடுத்தது தாம்பலம் தான். என்ன பொள்ளாச்சி போட்டு, பொள்ளாச்சி தேங்காய் போட்டு கொடுத்தீங்களா?
அண்ணா, பொள்ளாச்சி தேங்காய் போடலாம் தானே பிளான் பண்ணுங்க.
சரி.
மண்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்டா விலை அதிகமா சொல்றாங்கண்ணா.
அடடா,
அதனால சாத்துக்குடி பையன் போட்டுக்கலாம்னு முடிவு எடுத்துட்டுங்க.
சாத்துக்குடி கனி வகை.
நல்ல கனி, நல்ல கனி. சமுத்திர கனி.
கடையில போய் கேட்டா ஒரு கிலோ 200 ரூபாய் சொல்றாங்கண்ணா.
என்னப்பா பண்றது?
சாத்துப்படி 200 ரூபான்னு சொன்ன காரத்துக்கு கிச்சிலிக்காவை போட்டு கொடுத்துட்டாம்பா.
ஐயா
கல்யாணத்துக்கு வந்து ஒருத்தன் கூட போய் வைக்கல, சாப்பிட்டு காம்பவுண்ட் எவரு எகிரி ஓடிட்டான். என்ன நேரம் வேலை கிச்சிலிக்காய் போட்டியோ என் குடும்பம் புரி பேய்.
கிச்சடிக்கா போடுறது.
அவனாண்ட பேசினாவே என்ன ஒரு ரத்த காவு வாங்குதுப்பா. நான் என்ன பண்ணுவேன்?
அவங்க அதிர்ஷ்டசாலி.
ஏம்பா கிச்சடியா போடுவாங்க?
ஆமா ஆமா,
அண்ணா, இதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன சொல்ற?
கிச்சலிக்காய் போட்டு கொடுத்தானும்னா வீட்டுல போய் எல்லாரும் ஊறுகாய் போட்டு சாப்பிடுவாங்க.
அவங்க ஊருக்கா போட்டு சாப்பிட்டாலே நீ கவர்ல ஊருக்கா போட்டுனா சரக்கு என்கிட்ட வாங்கிக்குவாங்க.
ஆஹா,
ஐயோ, சரக்கு ஞாபகம் பத்திட்டீங்களே, நான் என்ன பண்ணுவேன்? அப்பா, ஏய் யாரா ஒரு 135 தம்பி, ஏய் உட்கார் தம்பி, ஒரு 135 ரூபா குடுறா.
அதோ உங்க தம்பி ஆட்ட வாங்கிக்க.
ஏன் நீ இல்லையா?
என்கிட்ட இல்லை.
ஒருத்த நீ ஓசியில குடிக்கிறா?
ஆமா,
ஓகே போடா. தம்பி தம்பி, ஒரு 135 ரூபா கொடுமா.
உங்க தம்பி ஆட்ட வாங்கிக்க.
போய் யாருன்னா போய் கேளுப்பா.
ஐயா கை காலெல்லாம் விரலாம் வெட்டுறது முள்ளுக்கெல்லாம் வச்சு ரத்தமா கழிச்சு கொடுப்பா.
அப்ப தம்பிக்கிட்டே கேட்கணும்.
அண்ணி வந்தா வாங்கிக்கோ.
ஆ அண்ணி வராங்களா?
ஆமா ஆமா குடுமா, சீக்கிரம் குடுமா.
சரி நான் வாங்கிக்கிறேன் அண்ணிக்கிட்ட.
பிளாக்ல போய் கேட்டா 180 ரூபான்றான்.
இந்தா. பிளாக்னா கருப்பா?
அது இல்லப்பா, போலீஸுக்கு தெரியாத திருட்டுத்தனமா ஓடுறாங்களா, அதான் பிளாக்.
ஓஹோ, எவ்வளோ?
அரே
கொள்ளத்தாண்டுக்கு தான் போய் வாங்கிக்க சொல்றாங்க.
என் ஜக்கால்த்தி உனக்கு எப்படி தெரியும்? பல்தாண்டு ஓடுறது உனக்கு எப்படி தெரியும்? ஆம்பளைங்க தெரியத்துல நீ தெரிஞ்சு வச்சுக்கிற. கம்முனு. 100, 20, 120, 10, 130. Right okay. ஐயோ 5 ரூபாய் குறையுதே.
ஏன் 5 ரூபா வருது?
ஏ 135 ரூபாய்.
பாட்டிலே 130 தான் போட்டிருக்காங்க. அந்த 5 ரூபா எது கேக்குறீங்க?
கவர்மெண்ட் ரேட்டு என்னவோ 130 தான். அந்த அட்டை போட்டியிலிருந்து இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு 5 ரூபாய்.
தம்பி 6 மணிக்கு கிளம்பிட்டு தம்பி.
ஆஹா,
ஏமா அம்மா தாலி அட்டை எடுத்து போய் வைக்கிறதுப்பா. ஒரு நாளைக்கு 4 குவாட்டர் சாப்பிட்றேன், 4 5 20 ரூபாய் கிளாஸ் வாட்டர் வாங்கணும், சைடிஷ் வாங்கணும், எவ்வளவு செலவுக்குது?
என்ன அந்த 20 ரூபா மிச்சம் பண்ண நினைக்கிறியே, அதே சிக்கனம் பாக்குறியே.
ஆமா.
இந்த சரக்கடிக்க பறக்க வித்தா எவ்வளவு வாழ்க்கையில மிச்சம் பண்ணலாமாண்ணா?
ஏம்பா என்ன
சொல்லுங்க.
அண்ணா ஒரு நாளைக்கு 520 ரூபாய் மிச்சம்.
20 ரூபா விடுங்க, 500 ரூபா வச்சுங்க. மாசம் என்னாச்சு? 15,000 ஆகுது. ஒரு வருஷம் சாப்பிட்டா 1.5 லட்சம் ஆகுது. ஒரு 10 வருஷம் தொடர்ந்து சாப்பிட்டா 15 லட்சம் அழிக்க தெரியுமா?
அப்புறம் நம்ம எங்க இருந்தாலும் வீடு கட்டுறது?
எங்கன்னு தான் வர்றீங்கன்னே தெரியல. நீங்களா என்னத்துக்கு வர்றீங்க?
ஆரணில இருந்து வராங்க.
மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணும்பா.
யாரும் இப்ப நன்றியோட இல்லண்ணா.
தாய்நாட்டு மீது பற்று இருக்கணும். கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குது. நம்ம போய் சாப்பிடலாம், கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்? ரேஷன் கார்டுல பொங்கலுக்கு ஒரு 1000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு பாரு. ரேஷன் கார்டுக்கார என் வீட்டுக்கு டோக்கன் கொடுக்குறேன் அப்படி முன்ன போய் நிக்கிறோமே. கவர்மெண்ட்டுக்கு நம்ம என்ன திருப்பி செய்யணும்? அவங்க நமக்கு செஞ்சா நம்ம திருப்பி செஞ்சிடணும்பா.
நான் அந்த அம்மா கேக்குறாங்க பாரு, ஒரு ரூபா 2 ரூபா சேர்த்து வச்சா தானே பெண்களுக்கு காதுல முக்கல் நம்ம போடலாம் கேக்குறாங்க.
சரிதானா? என்னதா காதுல மூக்குல 8 மணி நேரம் வச்சுட்டு திருடன் வந்து எப்போ தூக்கி போவான்னு பார்த்துருப்பாங்க. கவனிருமா, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நம்ம ஒரு பிள்ளைய பெத்தாக்கா அது வந்து மொத்தத்தையும் துண்ணுட்டு நம்மளே போட்டு கும்பிடுறோம். தேவையாதெல்லாம் நம்மளே சம்பாதிச்சோமா, நம்மளே சாப்பிட்டோமா, நம்மளே போனோம். ஓ ஆஹா, அதெல்லாம் இருக்க தம்பியே.
அண்ணா யாரு எங்க அண்ணியா?
அண்ணியே அண்ணி லோலாயே சி வேலாயே இந்த வழியா தான் கஞ்சி எடுத்துக்கின்னு வருவா.
ஓ அப்படியா?
வந்தாலும் நான் அண்ணா இங்கே தான் படுத்துக்கிறேன் சொல்லி அனுப்புறியா?
அண்ணா நீங்க கவலையே படாதீங்க.
ஆ ஆமா.
அண்ணி வந்தாங்கன்னு வச்சுக்க நான் பார்த்து அனுப்பி வைக்கிறேண்ணா.
ஆ
பேலாய் வரும்போது தான் பார்த்தேன், அங்க ஏறிக்க நான் பேலாய் அது.
அப்ப பாக்கலையே நீ?
அப்ப பார்க்கலாம்
பார்த்து அனுப்புறேன்னு சொல்லாதப்பா. அண்ணின்ற உங்க தாய் சமயம் இல்ல, அப்புறம் பார்த்து அனுப்புறேன்ற என்ன?
அண்ணா. தெய்வம்னா எனக்கு அவங்க. ஏன்னா தப்பா நினைக்கிறீங்க? இதுல என்ன, நான் கல்யாணத்துல இருந்து வீட்டு பக்கமே வராம இருக்கிறேன்
வராது வரலும் குடும்பம் நல்லா போய்ங்குதுடா.
அண்ணா. ஏன் நான் அவருடைய தம்பின்னு உங்ககிட்ட சொல்லாததுக்கு தான் நான் காரணம்.
ஏன்
எனக்கு பார்த்து பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணினாருண்ணா,
ஏய் நீ தப்பிச்சுட்டா நான் போய் மாட்டிக்கணும், என்ன பண்றது?
ஐயா ஐயா
அதனால நான் தப்பா நினைச்சேனா?
எப்பா தயவு செய்து அந்த கதையை விட்டுருப்பா. வந்தாங்கன்னா வழி சொல்லி அனுப்பு, இங்கதான் படுத்துக்கிறாருன்னு.
எங்கண்ணா படுக்க போற?
நான் அதை பாறை மேல படுக்கிறேன்.
அண்ணா பாறை மேல வேணாண்ணா, பாறை பனியில சூடு ஏறி போயிருக்குதுண்ணா.
ஏன்? ஆ ஏ அடுத்த ஜிடி நாடே நீ தாண்டா.
என்னண்ணா?
பனியில பாறை சூடு ஏறும், வெயில தான் சூடு ஏறும்.
ஓ அப்படியா?
பாறை மேல வேணா குண்டு குண்டு கீழே வந்துருவான்.
சரிண்ணா பக்கத்துல படுங்க படுங்க படுங்க, சொல்லி அனுப்புறேன்.
பக்கத்துல படுக்கிறேன். வந்தா சொல்லி அனுப்புறியா? சொல்லி அனுப்புறியா? ஓ லோலாயி சி வேலாயி கம்யூனிட்டி முண்டை வரமா.
ஓ 4.5 சங்கா.
அத்தோட நாம் படிக்க, அத்தோட நாம் படிச்சேன்
அத்தோட நான் பறிச்சேன் அருமரும்ப வெத்தலையா கொட்டார வாங்கி வைக்கிற மச்சான்.
மச்சானே,
அத்தனையும் உன்மேலதான் எமச்சானே எமச்சானே, அத்தனையும் உன்மேலதான் எமச்சானே.
அத்தோட நாம் படிக்க
அத்த மக உன்மேல அத்த வச்ச தன்னால,
தமக முன்மேலே ஆசை வச்ச தன்னாலே,
அத்த மக உன்மேலே அத்த வச்ச தன்னால நிச்சயம் கொடுக்க வந்த மச்சானே, மொத்தமா கொடுத்தத மச்சானே மச்சானே, மொத்தமா கொடுத்தத மச்சானே.
அத்தோட நாம் படிச்சேன்
மஞ்சா புடவை கட்டி மலையோரம் புகையில,
மஞ்சா புடவை கட்டி மலையோர போகையிலே,
மஞ்சா புடவை கட்டி மலையோரம் புகையில, அத்தனையும் உன்னாலதான் மச்சானே, அத்தனையும் உன்னாலதான் மச்சானே ஏ மச்சானே, அத்தனையும் உன்னாலதான் மச்சானே.
அத்தோட நாம் படிச்சேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஆமா, இதே நாட்டில வேலனுக்கு மனைவியாக வேலாயி என்ற பெயரோடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். இந்த ஆளு காலையில வந்த ஆளு எங்கத்தான் போனா என்ன பண்றான் ஒண்ணுமே பொருளையே. விறகு வெட்டிட்டு வரணும் போனவரு பொழுது இந்த பக்கம் சாஞ்சு அந்த பக்கம் சாஞ்சிருச்சு, இன்னுமே காணலையே, எங்க போயிருப்பாரு? சரி, சுற்றில தேடி பார்க்கணும். ஏங்க எங்க வீட்டுக்காரர் பாத்தீங்களா?
என்ன சிரிக்கிறியா? ஐயா எங்க பாய்க்கிறாங்க பெருமை? முன்னாடியே என்ன இது இவ்வளோ நேரத்தை யாரோ அந்த ஆளு எங்கதான் போயிருக்கான்னு தெரியலையே. அதோ ஒருத்தர் இருக்கிறாரு, இங்க பாருங்க. ஏங்க
வேலை
மேல இருக்கிறவர
மேல கீரை வேறையா? யார் என்ன கூப்பிடுறது?
இங்க பாருங்க, ஏதோ இருக்கிற பாரு.
அட எங்க அண்ணி. அண்ணி வணக்கம் அண்ணி.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கிறியா?
ஏதோ உங்க புண்ணியத்துல உங்க தயவுல நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன் அண்ணி.
ஐயோ, என்னைக்கும் உங்க புண்ணியத்தில் தான் நான் நல்லா இருக்க முடியும்.
நீங்க நல்லா இருக்கிறீங்களா? அந்த கதை மட்டும் பேசாதீங்க.
என்ன
ஐயோ ஐயோ,
அப்புறம் உங்க குடும்பத்துல சண்டை வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவீங்க.
ஏங்க பேசும்போது இந்த மாதிரிலாம் பேசுறீங்க?
என்ன ஏன் இந்த மாதிரி பேசுறீங்க?
சண்டை வந்து பிரிஞ்சிட சொல்றீங்களே, ஏன் என்ன?
அந்த கதை வேணாம் அண்ணி. எதுக்கு கூப்பிட்டீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
சரி இங்க பாருங்க, எங்க வீட்டுக்காரர் பாத்தீங்களா? எங்க புருஷனை பாத்தீங்களா? என் கணவரை பாத்தீங்களா? இங்க பாருங்க, என் ஹஸ்பண்டை பாத்தீங்களா? நீங்க
அத்தனை புருஷனா உனக்கு?
ஏங்க ஒரே புருஷன் தாங்க.
அண்ணா பாருண்ணா.
5-6 பேர் சொல்றியாம்மா?
5-6 பேர்னா ஒரு கணவர் பேரு செல்லமா கூப்பிடுறது அது.
ஆஹா,
ஆமா ஆமாங்க, சொல்லுங்க.
அப்படியா அண்ணே? கல்யாணத்துல இருந்து அண்ணன் என்கிட்ட பேசுனதே இல்லை, இன்னைக்கு தான் என்கிட்ட பேசினாரு.
ஆமா, ஏன் இவ்வளவு நல்லா பேசுறது இல்லை உங்ககிட்ட?
அந்த கதை வேணாம் அண்ணி.
ஏன் என்ன
என்ன உங்க குடும்பத்துல சண்டை வரும், அப்புறம் பிரிஞ்சிடுவீங்க, வம்பா போட போகுது. அப்புறம்
முத முத நீங்க தானே என்ன பொண்ணு பார்க்க வந்தீங்க.
அந்த கதையே வேணாம், தயவு செய்து கம்முன்னு இருங்க. அவர் அப்புறம் எங்க அண்ணன் கோச்சிக்குவாரு.
எதுக்கு பாரு அந்த கதை வேணும்னு சொல்றீங்களே. இங்க பாருங்க, ஒண்ணு வந்தார பாத்தீங்களா உங்க தம்பி?
அதைத்தான் சொல்றேன். கல்யாணம் ஆன பிறகு இன்னைக்கு தான் என்கிட்ட பேசினாரு. பேசின உடனே ரூபா கேட்கிறாரு.
பேசுனாரு. எவ்வளவு கொடுத்தீங்க?
135 ரூபாய் கேட்டாரு.
போது வாய் மூடுங்க சும்மா.
135 ரூபாய் கேட்டாரு.
கேட்டாரு.
நான் 135 ரூபாய் கொடுக்கவே இல்லை.
அப்படி இருக்கட்டும்.
ஆனா 130 ரூபாய் கொடுத்தேன்.
எதுக்கு கொடுத்தீங்க? ஏன் கொடுக்குறீங்க?
சரக்கு சரக்கு சாப்பிட.
ஏன் கொடுப்பேன்னு கேட்கறேன். எதுக்கு கொடுப்பேன்னு கேட்கறேன். ஒருத்தர் கொடுக்குறங்க ஒரு 1000 500 2000 அப்படி கொடுப்பாங்க.
அண்ணா
130 ரூபா கொடுக்குறீங்க, ஏன் கொடுப்பேன்?
ஏமா உன்னை நம்பிதான் குத்தாருமா.
எதுக்கு கொடுப்பேன்?
ஆமா, அண்ணன் தான் சொன்னாரு, அண்ணி இங்க வருவா, அண்ணி வந்தாலும் வாங்கிக்கடா அப்படின்னு சொன்னாரு.
என்ன நம்பியா? அண்ணி வந்து வாங்கிக்கன்னு சொன்னாரா?
ஆமா,
ஆமா, ஒன்னும் சம்பாரிச்சு என்கிட்ட நோட்டு நோட்டா கொடுத்து வச்சுக்கிறாரு. நான் உனக்கு கொடுக்குவேன்? கொடுக்க முடியாது.
கொடுக்க மாட்டீங்களா?
ஆமா, என்கிட்ட ஒரு ரூபாய் கிடையாது சாமி.
அப்படியா அண்ணியா?
ஆமா,
அண்ணன் அங்க பத்துனுக்குறேன்னு சொன்னார் அண்ணி.
எங்க
அங்க பாறைக்கு பக்கத்துல பத்துனுக்குறேன்னு சொன்னார் அண்ணி.
சும்மா வாய் மூடு சும்மா. 130 ரூபா கொடுத்தது இல்லாம பாறை மேல படுத்துக்கிறேன்னு சொல்றீங்க. அந்த ஆள் எங்க போயிருக்க ஒண்ணுமே தெரியல எனக்கு.
அதான் அண்ணி, அந்த பாறைக்கே போய் பாருங்க அண்ணி, அங்கதான் அண்ணி இருக்கிறேன்னு சொன்னாரு.
சரி, என்னடியா என்ன என்ன பார்த்தா கிருவாங்க உங்களுக்கு? ஓ மாமா மச்சான், உன்னை தாண்டியா
ஏறி மெரிச்சுக்கிட்டு தாண்டி அப்புறமா. ஏய் யாரி வா, கீரை வரையில மிளகா வர அடிங்கம்மா.
என்கிட்ட கேறவரே.
ஏய்
ஐ எங்க
அது என் வீட்டுக்காரரு. ஐயோ
ஐ வீட்டுக்காரு, அக்கு பக்கத்து வீட்டுக்காரு. அவன் மூஞ்சி அவன் பத்தி எப்படியா? ஏய் ஆளு பத்துக்கு கண் தெரியல உனக்கு?
என்னய்யா பாருன்னா நினைச்சியாருன்னு?
ஆளு பத்துக்கு தெரியல? ஏன் தாலி கட்டினா தெரியல பாருங்களா வீட்டுக்காரனே?
ஐயோ
ஆமா என்ன கை வச்சுக்கிறதுக்கு கஞ்சியா தெரியல?
எடுத்துன்னு வரல, எடுத்துக்கின்னு வரல, எடுத்துக்கின்னு வரலடா.
கஞ்சி கஞ்சி எட்டுன்னு வரல தாவா.
ஆமா,
அடி அம்மா அவளை ஜெய் அடி கட்சி வர நேரமா நான் காத்திருப்பாட்டேன் நேரமா. ஐயா ஐயா, ஏய் நான் இப்ப வச்சேன், நான் இப்ப வச்சேன், மேல கை வச்சேன்.
எதை எதை இல்ல அடிச்சனா?
ஏன் ஊர் பண்ண விடுற? இந்த காலத்துல பொம்பளை அடிக்க சும்மா கட்டா போது வந்து தமால் தமால் காசு முடிய அடி விட்டு பண்ண ஊர் பண்ண கூட்டுற. அடி நார முட்டை, அடி ராஸ்கோல் கொப்ப ராஸ்கோல் பெரிய வீஸ்கோல் உன் சித்தப்பா பால் வாஸ்கோல் வாத்தாங்கிட்டு பொழத்துறண்டி உன்னை. ஏய் அருள் கையா தூங்கிற போகாச்சுங்கிற என்ன தூங்கிந்தியா? நீ தூங்கும்போது நான் எழுப்புறனா? நான் தூங்கும்போது ஏன்டா எழுப்புற?
அண்ணா அவர் ஒன்னும் கடிக்கலையா? உங்க பொண்டாட்டி அடிச்சிருந்தாரு அந்த
என் பொண்டாட்டிக்கு நீ ஆச்சியா? ஒத்த அரை செங்கல் பறக்குண்டா, அவளை பொழந்துட்டு உன்னை பொழக்கண்டா. அடி கச்சி வர கச்சி வர கச்சி வர கச்சி வர கச்சி வர நேரமா நான் காத்துட்டு பார்த்தேன் நேரமா. ஐயோ ஐயோ எப்பா ஏய் எப்பா ஐயோ ஐயோ ஏய் ஏய் ஐயோ ஐயோ யபா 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 யபா
ஐயோ அம்மா,
என் மவளை வளாசி எடுத்து பாரு, வளாசி குமுறு குமுறு குமுறி எடுத்துட்டு அம்மா.
ஐயோ அம்மா, அம்மா அம்மா, அடி ஆத்தாடி.
வாத்தா வாய முறியில காடி.
ஆமணியா விருது ரமேஷ் சுத்தமான லக்காடி.
அக்கா.
பொட்டிக்காரி சப்போட்டா அச்சு நவுத்துங்க
ஆமா, நான் சும்மா இருந்தாக்கா என்ன சொல்வாங்கி அடிக்கிறானே.
அக்கா.